உங்க வாழ்க்கையில இழந்து போன வேலையை நீங்க திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன சொத்துக்களை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன சரீர ஆரோக்கியத்தை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன உறவுகளை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. இழந்து போன ஊழியத்தை திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. நீ எதை இழந்து போய் நிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்ற, திரும்ப தருவேன். விசுவாசிங்க. நாம் இழந்து போனதை நமக்கு திரும்ப கொடுக்க தான் இயேசு சிலுவையில எல்லாவற்றையும் இழந்து போனவராய் தொங்கினார். பாருங்க, அவர் எல்லாத்தையும் இழந்துட்டார். வஸ்திரத்தை இழந்து, ரத்தத்தை சிந்தி ரத்தத்தை இழந்து, சரீர பலனை இழந்து, அவருடைய சீஷர்களை இழந்து, எல்லாத்தையும் இழந்து தனியாய் சிலுவையில தொங்கினார். ஏன் இழந்து போன நிலைமையில் இருக்கிற நமக்கு நாம் இழந்து போனதை திரும்ப கொடுக்க அவர் தன்னை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். உங்களை நேசிக்கிறார். நீங்க இழந்து போனதை திரும்ப தருவார். விசுவாசிங்க. இன்றைக்கே அதை ஆரம்பிக்கும். இன்றைக்கு அதை.